சந்தியா ராகம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கதிர் செஞ்ச காரியத்துக்கு அவனை பஞ்சாயத்தில் நிற்க வச்சு அவனை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி கண்டிப்பாக தண்டனை கொடுப்பாங்க. இந்த ரகுராம் குடும்பமும் எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கணும். ஊருக்கு முன்னாடி இந்த ரகுராம் தலை குனிஞ்சு நின்னா தான் எனக்கு சந்தோஷங்கிறாங்க புவனேஸ்வரி. கதிரை பஞ்சாயத்தில் நிறுத்தினதும் தனா அங்கேருந்து ஓடி வராங்க. ஓடி வந்ததும் கொஞ்சம் நிறுத்துங்க, எதுக்காக என் புருஷனை இப்படி பஞ்சாயத்தில் நிறுத்தி வச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. இதை பார்த்ததும் ரகுராமுக்கு அப்படியே பக்குன்னு ஆயிடுது. ஓஹோ, இவன் மேலே இந்த அளவுக்கு இவ பாசம் வச்சிருக்காளா? பஞ்சாயத்தை ஆரம்பிக்கிறாங்க. ரகுராம் கதிர்கிட்ட கேட்குறாங்க, எதுக்கு இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணனேன்னு கேட்கவும், தப்பு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்க, உனக்கு தைரியம் அதிகமாயிருச்சு, உனக்கு சரியான தண்டனை கொடுத்தா தான் நீ எல்லாம் அடங்குவீங்கிறாங்க. தனா வந்ததும் பஞ்சாயத்தில் ரகுராமுக்கு முன்னாடி சொல்றாங்க, என் புருஷன் அப்படி தப்பு பண்றவர் கிடையாது, நீங்க தப்பா தீர்ப்பு எழுதுறீங்க, நீங்க யாரையும் விசாரிக்காம அவங்கள தப்புன்னு சொல்றதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு கேட்குறாங்க. என்னையும் கதிரையும் பிரிக்கிறதுக்கு தானே இப்போ அவர் பேர்ல இப்படி ஒரு தப்பான பழியை சுமத்தி எங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்கீங்களாங்கிறாங்க.
ரகுராம்
நமக்கு கோவம் சுருன்னு வந்துடுது. இதை பாருமா, நான் உனக்கு அப்பாவும் கிடையாது, நீ எனக்கு பொண்ணும் கிடையாது, இவன் தப்பு பண்ணியிருக்கான், தப்பு பண்ணினவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு ஊருக்காரங்க பஞ்சாயத்து கூட்டியிருக்காங்க, நம்மளுக்குள்ள எந்த ஒரு ஒட்டு வரவு எதுவும் கிடையாதுன்னு சொல்லியாச்சல்ல, அதுக்கப்புறமா நீ என்ன உரிமை கொண்டாடிக்கிட்டு வந்து நிற்கிற, தப்பு பண்ணதுக்கான ஆதாரம் இருக்குங்கிறாங்க ரகுராம்.
தப் இவன்
அப்படியா, அப்படி என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்குறாங்க தனா. அந்த சாட்சியை கூப்பிடுங்கன்னு சொல்லவும் குமார் வந்து நிற்கிறாங்க. ஆமாங்க, என் பொண்டாட்டி குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவர் ஜன்னல் வழியே எட்டி பார்த்தாரு, இதை என் கண்ணால் நான் பார்த்து கண்டுபிடிச்சிட்டேன். இதை கேட்டதும் தனா அப்படியே அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. குமாருக்கு முன்னாடி வந்து நேருக்கு நேராக கேட்குறாங்க, தனா பொண்டாட்டி குளிச்சுக்கிட்டு இருக்கிறத என் புருஷன் பார்த்தாரா?
உங்க
உண்மையை சொல்லுங்க, உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்படி
நடந்திருக்கவே வாய்ப்பு கிடையாது. ஆனா நீங்க யாரோ சொல்லித்தான் இப்படி ஒரு பழியை சொல்றீங்க, சொல்லி கொடுத்தோ நீங்க இந்த மாதிரி கேட்குறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது.
யார்
ஆனா என் புருஷன் தப்பு பண்றவர் கிடையாது. ஏமா நீ என்ன பேசிட்டு இருக்க? உன் புருஷனுக்காக நீ வக்காலத்து வாங்குறியா? என் கண்ணால நான் அவன் பார்த்ததை பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னடானா உன் புருஷன் அப்படி இருக்க மாட்டார் இப்படி இருக்க மாட்டாருன்னு பெரிய உத்தமன்னு சொல்ற.
என்
பொண்டாட்டி குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவன் எட்டி பார்த்ததை நான் பார்த்தேங்க அப்படின்னு குமார் அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்றாரு. இதை பாருங்க, நீங்க என்ன சத்தியம் பண்ணாலும் சரி, ஆனா என் புருஷன் அப்படிப்பட்டவர் கிடையாது. நீங்க யாரோ சொல்லி கொடுத்து அவர் பேர்ல பழி சொல்லணுங்கிறதுக்காகவே நீங்க இப்படி சொல்றீங்கன்னு சொல்றாங்க தனா. இதை பாருமா, அவங்க பொண்டாட்டியை எட்டி பார்த்ததா அவரே வாய் கூசாம சொல்றாரு. உன் புருஷனுங்கிறதுக்காக நீ சப்போர்ட் பண்ணி பேசுனா இது பஞ்சாயத்து ஏத்துக்காது. இவன் பண்ணின தப்புக்கு இந்த பஞ்சாயத்து கண்டிப்பா தண்டனை கொடுத்து தான் தேரணுங்கிறாங்க ரகுராம். இதை கேட்டதும் தனா நல்லா வெளுத்து வாங்குறாங்க.
இத
பாருங்கப்பா, மனசுல ஏதோ அவர் வேலை வஞ்சகத்தை வச்சுக்கிட்டு தான் நீங்க இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. என் புருஷன் தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு நான் சொல்றேன், நீங்க ஒரு பக்கமாவே நியாயம் பேசுறீங்க.
நீங்க
ரெண்டு தரப்புலையும் தான் நியாயத்தை கேட்கணும், ஒரு பக்கம் மட்டும் நியாயத்தை கேட்டு நீங்க பேசிட்டு இருந்தா இது என்ன அர்த்தம், இது என்ன நியாயம்ங்கிறாங்க தனா. சிவாமணி ரெண்டு பேருமே ரகுராம் கிட்ட சொல்றாங்க, ஆமாண்ணா கதிர் அப்படி தப்பு பண்ற பையன் கிடையாது, ஆரம்பத்திலேயே சொல்லணும்னு தான் நினைச்சேன், நீங்க ரெண்டு தரப்புலையும் நியாயத்தை கேட்பீங்கன்னு நினைச்சிட்டே பார்த்துட்டு இருந்தேன், ஆனா நீங்க ஒரு பக்கம் மட்டும் கேட்டிருக்கீங்களேங்கிறாங்க சிவராமன்.
நான் இத சிவா
அவனோட லட்சணத்தை தான் நான் நேத்தே பார்த்தனே, சீனு தண்ணி போட்டுட்டு தடத்துல கிடந்ததை பார்த்து கதிர் தான் தண்ணி போட்டுட்டு வந்திருக்கான்னு சொல்லி தப்பா நினைச்சுக்கிறாங்க ரகுராம்.
யார்
செஞ்ச தப்புன்னு தெளிவா தெரிஞ்சுக்காமையே கதிர் தான் இப்படி ஒரு தப்பை பண்ணியிருக்கான்னு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க ரகுராம்.
இவங்க
நியாயத்தை கேட்கணுங்கிற அவசியமே இல்லை, இவன் யோகிதை என்னங்கிறத நம்ம கண்கூட பார்த்தோமே, இவனுக்கு தீர்ப்பு சொல்றதுதான் சரிங்கிறாங்க ரகுராம்.
தீர்ப்பு சொல்ல தயாராக இருக்கிறாங்க ரகுராம். அப்போ புவனேஸ்வரியும் மகாலிங்கம் பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சிரிச்சுக்கிறாங்க. அப்பாடா, எப்படியோ நாம் நினைச்சதெல்லாம் நடக்க போகுது, இந்த குடும்பமும் ரெண்டா உடைய போகுது.
ரகு
ரகுராம் மட்டும் கதிருக்கு தீர்ப்பு சொல்லிட்டா தனா காலத்துக்கும் அவன் குடும்ப பக்கமே எட்டி பார்க்க மாட்டான். இந்த தனா மட்டும் இந்த நேரத்துக்கு வராமல் இருந்திருந்தா இந்த கதிருக்கு ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்லி இந்த ஊரை விட்டே வெளியே விரட்டி இருப்பாங்க.
குற்ற கரெக்ட்
கரெக்டான நேரத்தில் இந்த தனா வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டாளேங்கிறாங்க புவனேஸ்வரி. ஆமாம் மேடம், என்ன இருந்தாலும் அவள் புருஷன் இல்லையா, புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணத்தானே செய்வா. புவனேஸ்வரி குமார்கிட்ட சொல்கிறாங்க, இதை பாரு, இந்த புள்ள என்னதான் சொன்னாலும் நீ மனசு மாறிடாத, நான் என்ன சொல்லி கொடுத்தனோ அதை அப்படியே நீ மெயின்டைன் பஞ்சாயத்தில் நீ அதை அடித்து சத்தியம் பண்ணி சொல்லி நம்ப வை.
பஞ்சாயத்து
நம்ப வச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு தீர்ப்பு வழங்குவாங்கல்ல, அந்த தீர்ப்பில் இவனை ஊரை விட்டு வெளியில் தள்ளி வைக்கணும்.
அப்படி
தள்ளி வச்சா தான் நமக்கு நல்லது. நான் நீ கேட்குற பணம் அள்ளி கொடுக்குறேங்கிறாங்க புவனேஸ்வரி. மேடம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் எப்படி என்கிட்ட சொல்லி கொடுத்தீங்களோ அதே மாதிரி தான் நான் கடைசி வரைக்கும் கரெக்டாக சொல்லுவேங்கிறாங்க குமார்.
இது
எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த மாயா ரகுராம் கிட்ட கேட்குறாங்க, பெரியப்பா நீங்கள் கதிர்க்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுத்தா தானே அவன் தப்பு பண்ணனானா இல்லையங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அவன் தரப்புலையும் என்ன நியாயம் இருக்குதுன்னு கேட்காமலேயே நீங்கள் பேசிட்டு இருக்கீங்களே, விசாரிச்சு முடிவெடுங்க பெரியப்பாங்கிறாங்க மாயா.
தீர
இங்கே பாரு, இதுக்கும் உனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. அதோ அங்கே நிற்கிறாரு, அவரோட சம்சாரம் குளிச்சிட்டு இருந்ததை கண்ணார பார்த்ததா அவரே சொன்னதுக்கு அப்புறமா இதை மற்றவங்க கிட்ட என்னத்தை கேட்கணும், ஆதாரம் இருக்குன்னு கேட்குறாங்க ரகுராம்.
என்ன
என்னங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க, கதிர் தப்பு பண்ணக்கூடிய ஆளே கிடையாதுங்கிறாங்க ஜானகி. அவன் மேலே இருக்கிற கோபத்தினால தாங்க நீங்கள் இப்படி பேசுறீங்க, அப்படியெல்லாம் தப்பு பண்ணியிருக்க மாட்டான், அவனுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அவன் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டுங்கிறாங்க ஜானகி.
அவன்
ஆனால் பஞ்சாயத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் கேட்குறாங்க, என் புருஷன் தப்பு பண்ணலைன்னு நான் நிரூபிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், நீங்களா என் புருஷன் பேரில் பழிய சொல்லி எடுத்தேன் கவுத்தேன்னு பஞ்சாயத்தில் தீர்ப்பு சொல்ல என்ன நியாயம் இருக்குங்கிறாங்க தனா.
சரி
இவ்வளவு தூரம் கேட்டுக்கிறதுனால இவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கலாம், இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் நாங்கள் டைம் கொடுக்குறோம், அதுக்குள்ளேயே ஆதாரத்தை கொண்டு வந்து சேர்த்தலைன்னா இவனுக்கு நாங்கள் தீர்ப்பு கொடுக்க வேண்டியதானுங்கிறாங்க. தனாவும் எனக்கு சாயந்தரம் வரைக்கும் டைம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்து என்ன பண்ணுறதுனே புரியாமல் நிற்கிறாங்க. மாயா வந்து தனா கிட்ட கேட்குறாங்க, என்ன தனா பண்ணுறது, கதிர் இப்படி ஒரு தப்பு பண்ணியிருப்பான்னு யாருனாலையும் நம்ப முடியாது, ஆனால் அவன் கண்டிப்பாக பண்ணியிருக்கவும் மாட்டான், ஆனால் அதை எப்படி நிரூபிக்கிறதுங்கிறாங்க.
என்ன
பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையேன்னு தனாவும் மாயாவும் குழப்பத்தோடு நிற்கிறாங்க. கதிர் கண் கலங்கி அழுகுறாங்க. என் மாமாவுக்கு என் மேலே இருக்கிற கோபம் கொஞ்சம் கூட குறையல, அதனால தான் இப்படி ஒரு வெறுப்பாக என் மேலே பேசுகிறாங்க.
ஆனால்
பஞ்சாயத்தில் வச்சு என்னை இவ்வளவு தூரம் அவமானப்படுத்தியிருக்க வேண்டாம், ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க, எனக்கு கேவலமாக இருக்குதுன்னு அழுகுறாங்க.
ரொம்ப
இங்கே பார் கதிர், நீ இதுக்கெல்லாம் துவண்டு போய் அழுகாத, அங்கே என்ன நடந்ததுன்னு சொல்லு, அப்பதான் நம்மளாலையும் அங்கே என்ன நடந்திருக்குன்னு யூகிக்க முடியுங்கிறாங்க மாயா.
அப்ப மாயா
அங்கே நடந்ததை சொல்கிறேன், நான் சிலிண்டர் போடுறதுக்காகத்தான் அந்த வீட்டுக்கு போனேன், அந்த அம்மா வீட்டில் இல்லை போல இருக்கு, வீடு லாக் பண்ணியிருந்தது.
அந்த நானும் ஆனா
அந்த அம்மாவை கூப்பிட்டுட்டே சுற்றி சுற்றி வந்தேன். இவர் வந்ததும் திடீர்னு என் சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தார்.
அப்போ
நீ கூப்பிடும்போது அங்கே லேடியே இல்லையாங்கிறாங்க. அந்த லேடி வரவே இல்லை மாயாங்கிறாங்க கதிர்.
சரி
நீ கொஞ்சம் அமைதியாயிரு, அந்த வீட்டில் அந்த லேடி இருக்காங்களா இல்லையாங்கிறத நானே கண்டுபிடிக்கிறேங்கிறாங்க மாயா. அப்போ அங்கே புவனேஸ்வரி வராங்க. என்ன மாயா, கதிர் பேரில் எந்த தப்புமே இல்லை, அவன் நிரபராதின்னு சொல்றதுக்காக நீ ஏதோ ஆதாரமெல்லாம் தேடிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்ட, நீ என்ன பண்ணினாலும் சரி, தையாந்தக்கா போட்டாலும் உனக்கு ஆதாரமெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது, இந்த கதிரோட ஆட்டமும் கதையும் முடிஞ்சதுங்கிறாங்க புவனேஸ்வரி.
இனிமே நிரந்தரமா
நிரந்தரமாவே இந்த கதிரையும் தனாவும் நான் பிரிக்க போறேன் பாரு. தன்னோட பொண்ணையும் மாப்பிளையும் பிரிக்கிறதுக்காக பெத்த அப்பாவே எப்படியெல்லாம் சொல்ல போறாரு வேடிக்கை பாத்தியா?
தீர்ப்பு
ஆனா நீ செஞ்சதை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். என் அண்ணனையும் அண்ணன் பையனையும் என்கிட்ட இருந்து பிரிச்சியல்ல, அது மட்டும் இல்லாம என்னை அனாதையாக்கிட்ட, இன்னும் கோவத்துக்கு ஆளாக்கிட்ட.
பிரிச்சது
இதோட விட மாட்டேன், தனாவையும் கதிரையும் பிரிக்க வைக்க போறேன். பிரிக்கிறது மட்டும் இல்லை, இந்த ரகுராம் வச்சே நான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்க போறேன். அடுத்தது உன்னை சும்மா விடுவேன்னு நினைச்சிடாத, உன்னையும் பிரிச்சு வைக்கத்தான் போறேன், நீயும் காத்துருங்கிறாங்க புவனேஸ்வரி.
ஏண்டி
நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? திருந்தாத ஜென்மமா? உனக்கு எத்தனை பதிலடி கொடுத்தாலும் நீ எல்லாம் அடங்குற ஆளே கிடையாது.
உன் குடும்பத்தா
இருக்கிறவங்க அத்தனை பேர்த்தையும் ஜெயில தூக்கி போட்டாலும் அப்பவும் உனக்கெல்லாம் புத்தியே இல்லையா?
அடுத்த
குடும்பத்தை கெடுக்கிறதுக்குனே இப்படி வளவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கியா?
ஆமா
என்னத்துக்கு உனக்கு இவ்வளவு வெறி? எதுக்காக இப்படி எங்க குடும்பத்தை அழைக்கணும்னு இப்படி வட்டம் போட்டுட்டு இருக்கிற?
ஆனா
நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது, சாயந்தரத்துக்குள்ள என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்கிறாங்க மாயா. ஓஹோ, அப்ப சாயந்தரத்துக்குள்ளேயே நீ ஆதாரத்தை கொண்டு வந்துருவியா?
உன்கிட்ட
அதை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. பஞ்சாயத்துல கதிர் எந்த தப்புமே செய்யலைன்னு நான் நிரூபிக்கத்தான் போறேங்கிறாங்க மாயா.
குமாரோட
மனைவியை கூட்டிட்டு வந்து நேரடியா சாட்சி சொல்ல வைக்கிறாங்க மாயா.
ஏமா
இந்த பையன் நீங்க குளிச்சிட்டு இருந்ததை பார்த்தாரான்னு கேட்குறாங்க. இல்லைங்க, எங்க பாத்ரூம்ல பாக்குற அளவுக்கெல்லாம் எந்த வசதியும் கிடையாதுங்க, பார்த்துருக்க முடியும்னு குமார் சம்சாரம் சொல்றாங்க.
அது எப்படி எங்க
நம்ம வீட்டு கதவுல எங்கெங்க பாத்ரூமுக்கு சாவி போட போறோம், என்னங்க இப்படியெல்லாம் கதை பேசிட்டு இருக்காங்க? அந்த பையன் அப்படியெல்லாம் பண்ணலைன்னு நான் சொல்றேன், நீங்க எதுக்குங்க அங்கே இப்படி போய் சொல்றீங்கன்னு குமார் மனைவி உண்மையை உடைச்சிடுறாங்க. அடுத்தது என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.